மிதுனராசி அன்பர்களே, மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்துல 4 பாதங்களும், புனர்பூச நட்சத்திரத்துல முதல் 3 பாதத்தை கொண்ட உங்களுக்கு வேலை வாய்ப்பு அமோகமா கிடைக்கிறதுக்கு உண்டான சுபமான தினம். எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா, நன்னா படிச்சிருக்கேன் ஆனா எனக்கு வேலை கிடையாது, நன்னா படிச்சுட்டு இருக்கேன் ஆனா எனக்கு வேலை சரியா அமையல, ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கேன் ஆனா எனக்கு திருப்தி இல்லை, இந்த மாதிரி நினைக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்பு அற்புதமா கிடைக்கிறதுக்கு உண்டான தினம் அப்படின்னு சொல்லலாம். நினைச்ச காரியங்கள் கச்சிதமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒருவரை போய் பார்க்கறேன் அப்படின்னு சொன்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியும். பிரியமானவர்களை சந்திக்கக்குண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் குழந்தைகள் மூலமான பெரியவர்களுக்கும் பெரியவர்கள் மூலமான குழந்தைகளுக்கும் சந்தோஷத்தையும் பெருமையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டடா நீங்க நினைச்சுட்டு இருக்க சில விஷயங்களை எடுத்து செய்யறதுக்குண்டான நேரம் இன்றைய நேரம் சிறப்பாக இருக்கு. இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, நிறம் ஊதா. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு.